News, breaking news, break. யாருக்கு பிரேக்கிங்? என்ன இயேசு கிறிஸ்து வந்துட்டாரா? சத்தியம் சேனல் உங்களுக்கு நான் கேட்கிறேன், என்ன இயேசு கிறிஸ்து இறங்கி வந்துட்டாரா? பிரேக்கிங் நியூஸ், இயேசு கிறிஸ்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து விட்டார், வானம் திறக்கப்பட்டது. முட்டா பசங்க, முட்டா பசங்க, ஆண்டவருடைய பேரை சொல்லி சேனல் ஓபன் பண்றீங்க, கிறிஸ்தவர்களை முட்டாளாக்கி சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறீங்க, லட்சக்கணக்குல கோடி கணக்குல சுருட்டி வாய்க்குள்ள போட்டுக்கிறீங்க. இன்னும் என்னையா வேணும்? இதுக்கு பிறகு இந்த இந்த ஜான் ஜெபராஜ நம்ம போற்றணும் தூற்றணும் என்பது சித்தம் கிடையாது. அவர் சுமந்த அந்த கிறிஸ்தவத்தை நீ ஏதோ ஒரு சூழ்நிலையில அவமானப்படுத்திட்டு தான் இருக்க. நீ இவ்வளோ பறைசாட்சி முதல் மறுபடியும் பிளாஷ் நியூஸ் என்ன தெரியுமா? First breaking news Sathiyam T V தான். எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றான் பாருங்க. First breaking news Sathiyam T V போடுறாங்க. இது எதனால, இது என்ன காரணமாகும்னா, மிகப்பெரிய அடையாளத்தை சுமந்து சென்ற அந்த நபருக்கு பிரச்சனையா இருந்தாலும் அந்த நபரால் கிறிஸ்துவத்துக்கு மிகப்பெரிய இழிவு ஏற்படுதுங்க. மிகப்பெரிய இழிவு. இயேசு கிறிஸ்து வேதத்துல சொல்றாரு, உன் வாலிபத்துல உன்னுடைய வாலிபம் நற்சாட்சி காக்கப்படட்டும், ஒருவேளை நீ விழுந்து போனாலோ அந்த இடத்துல கிறிஸ்துவின் நாமம் தூஷண தூஷிக்காதபடிக்கு எச்சரிக்கையாய். கிறிஸ்துவின் நாமம், ஜான் ஜெபராஜ் நாமம் கிடையாது, கிறிஸ்துவின் நாமம் தூஷிக்கப்படுது. சத்தியம் டிவிக்கு மண் மைண்ட் இருக்கா இல்லையா உங்களுக்கு? நீங்களா கிறிஸ்தவர்கள் தானா? கிறிஸ்தவ வேஷத்துல இருக்கிற இல்ல வேற ஏதாவது ஒரு வேற யாராவதான்னு தெரிய மாட்டேங்குது. இத வந்து ப்ரொமோட் பண்ண மோகன் சி லாசரஸ் அவர்கள் வந்து கண்டிக்க மாட்டாரா, இல்ல அவருக்கு காது கண்ணுல கேட்காதான்னு தெரிய மாட்டேங்குது. அவர் தானே வந்து ப்ரொமோட் பண்ண சத்தியம் டிவிக்கு, ஏன் அவர் கண்டிக்க கூடாது? கிறிஸ்தவர்கள் இரக்கமுடையவர்கள், கிறிஸ்தவர்கள் மனத்தாழ்மை உடையவர்கள், ஏன் இப்பெல்லாம் அதை வந்து பேச மாட்டாரா? ஏன் பேசுறது கிடையாது? அவர் சேனலே பாக்குறது இல்லையா? அதெல்லாம் பாப்பாரு. ஆனா என்ன, ஏதோ மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும். நம்மளே மேடை பேட்டி மேடை போட்டு அவமானப்படுத்தினவன் இன்றைக்கு மாட்டிக்கொண்டான்னு சொல்லி நாம ஏன் இப்படி பார்க்க கூடாது? வாலிபத்திலேயே கிறிஸ்துவத்தை மிகப்பெரிய எல்லைக்கு கூட்டிட்டு சென்றவன் ஒருவேளை சிக்கி கொண்டால் அது கிறிஸ்துவம் கீழே இறங்குவதற்கான ஒரு படியா மாறிடலான்னு சொல்லி அதற்காக நாம் ஏதாவது செய்யணும்னு ஏன் முயற்சி பண்ணக்கூடாது? தவறில்லாதவனும் பாவம் செய்யாதவனும் உண்டோ என்று தேவன் கேட்கிறாரு வேதத்துல. பாவம் செய்யாதவன் யார் இருக்கிறார் இந்த உலகத்துல? பாவியதான் இந்த உலகத்தை ரட்சிக்க ஆண்டவர் வந்தார். அதுல ஊழியனும் பொருந்துவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நியாய விசாரிப்பு நீதிமன்றத்துல கட்டாயமாய் அந்த பெண்கள், ஒருவேளை சொல்லப்படிய பெண்கள் நீதி கிடைத்துதான் ஆகணும். அந்த பெண்களுக்கு நீதி வேணும் கட்டாயமா. இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த நீதியை எல்லாருக்கும் சமமா கொடுக்கணும். அதுக்கு தான் நமக்கு வந்து அந்த கான்ஸ்டிடியூஷன் வந்துட்டு எழுதப்பட்டிருக்கிறது. அதே சமயத்துல கிறிஸ்டின் எத்திக்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, எல்லா கிறிஸ்டியனும் படிச்சிருப்பீங்கல்ல, தெரியும்ல கிறிஸ்டின் எத்திக்ஸ். அதாவது உன் சகோதரரின் ஒருவன் விழுந்து போனால் அவனை என்ன செய்யணும்? நீ விழுந்து போனவனை அவன் மீது இதுதான் வாய்ப்பு என்று சொல்லி ஏறி மிதித்து முடிந்தால் அமக்க வேண்டும், இல்லை என்றால் மொத்தமாக கொன்றுவிட வேண்டும். அதுதானா உங்களுடைய Christian ethics? I am asking this very question to so called so called Sathiyam T V and so called ministry. எந்த மினிஸ்ட்ரின்னு கேட்குறீங்களா? Jesus Redeems and Mohan C Lazarus and so and so people. உங்ககிட்ட இந்த சத இந்த இந்த கிறிஸ்டியன் எத்திக்ஸை கேட்கிறேன். நம்முடைய சகோதரன் ஒருவன் விழுந்து போயிட்டான், விழுந்து போனதை கொண்டாடாமல் இருக்கலாம். நீ வருத்தப்பட்டு கையை கொடுத்து ஹெல்ப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா வருத்தப்பட ஒரு கொண்டாடாமலாம இருக்கலாம் இல்லையா? அது என்னையா உங்க சத்தியம் டிவியில பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்ன்னு போட்டு உலகம் முழுசும் கொண்டு போயிட்டு இருக்கீங்க? ஒருவேளை உங்கள சிலர் கேட்கலாம், என்ன பாஸ்டர் அவன் அவன் இன்னைக்கு மொபைல் வச்சிருக்கான், மொபைல்ல யூடியூப்ல வந்துட்டு லைவாவே டெலிகாஸ்ட் பண்ணிடுவான், சத்தியம் டிவில பண்றதுல என்ன தப்பு? ஒரு சில நண்பர்கள் ஒரு முறை கேட்டாங்க, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்த கேட்டிருந்தாங்க, என்ன தப்புன்னு சொல்லட்டுமா? என்ன தப்புன்னு சொல்லட்டுமா? கிறிஸ்துவர்களின் அடையாளம் என்று சொல்லிக்கொண்டு இவர் விழுந்து போனால் யார் விழுந்து போனதாக அர்த்தம்னா கிறிஸ்துவின் பெயர் அந்த இடத்துல விழுந்து போகிறதா தான் அர்த்தம். ஏன்னா இன்ன வரைக்கும் அவர் கிறிஸ்து என்று சொல்லிக் கொண்டு தான் பாடல் பாடினார், கிறிஸ்துவன் என்று சொல்லிக் கொண்டுதான் ஊழியம் செஞ்சார், கிறிஸ்துவன் என்று சொல்லிக் கொண்டுதான் மத போதகம் செஞ்சார். அப்படி செஞ்சிட்டு இருக்கும் பொழுது இப்ப விழுந்து போயிட்டாருன்னா அவங்க அப்பாவுக்கு, இவனுக்கு, இவனுடைய மனைவிக்கு, பிள்ளைக்கு மட்டும் அவமானம் வருமா? யோசிக்கிறவன் சரியா யோசிக்கணும். அப்ப யாரு யாருடைய பேருக்கு களங்கமாகுது? கிறிஸ்து என்ற நாமம் அங்க தூஷிக்கப்படுது. அதுதான் வேதம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சத்தியம் டிவிக்கு அதை அறியாமல் இருப்பது எப்படி? அப்போ ஒரு கிறிஸ்துவ சேனல் ஆகிய சத்தியம் டிவி நீங்கள் இப்படி ஒரு அருவருப்பான காரியத்தை திரும்ப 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 உங்களுடைய பழிவாங்கும் அருவருப்பான இருதயத்தை கனப்படுத்துவதற்கு, இன்னும் அசிங்கமா சொல்லலாம், ஆனா ஒரு ஊழியனாக ரொம்ப அசிங்கமா பேசக்கூடாதுன்றதுக்காக கவனமா வார்த்தையை பேசுறேன். இந்த சத்தியம் டிவி என்பது ஆட்டுத்தோலை போர்த்தின நூறு சதவீத ஓநாயாக என் கண்ணுக்கு தெரியுது. எனக்கு தெரியல மற்ற கிறிஸ்தவர்களுக்கோ சத்தியம் டிவியின் வியூவர்ஸுக்கோ ஃபேன்ஸுக்கோ இல்ல சத்தியம் டிவிக்கே பிலீவர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கோ எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல கண்ணுக்கு. என் கண்ணை பொறுத்த அளவுக்கு சத்தியம் டிவி பழி வாங்குகிறது.